எங்க இடத்துலயே காவா பிடிச்சி தண்ணி பூரா திறந்து விடுறதுக்கு வயிற்று வச்சுக்கிறாங்க. இந்த சார்கிட்டே சொன்னோம் நாங்க. இவரு நீங்க அவங்க கிட்ட பேசிக்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. வீடியோ ஆஃபீஸுக்கும் நாங்க வந்து மனு கொடுத்துட்டோம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
செஞ்சி அருகே நேற்று நடைபெற்ற உள்ளாட்சி தின கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்களின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திமுக சட்டமன்ற உறுப்பினர் gingee masthan பாதியிலேயே புறப்பட்டு சென்றதால் பொதுமக்கள் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த நரசிங்கராயன்பேட்டை ஊராட்சியில் நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பிலால் தலைமையில் நடைபெற்றது. இதில் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான gingee masthan, செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் நடராஜன், பிரபுசங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது நரசிங்கராயன்பேட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்பதாகவும் இதனால் நோய் தொற்று ஏற்படுவதாகவும் குடிநீர் முறையாக வழங்குவது இல்லை என்றும் நூறு நாள் வேலை திட்டத்தில் முறையாக பணி வழங்கவில்லை என்றும் குற்றச்சாட்டு வைத்து கேள்வி எழுப்பினர். குறிப்பாக ஜே ஜே நகர் பகுதியில் வசிக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர் குடும்பங்கள் வசிக்கும் பகுதியில் மழைநீர் தேங்கி நோய் தொற்று ஏற்பட்டுள்ள நிலையில் அப்பகுதி மக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர். இதுகுறித்து கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட நரிக்குறவர் மக்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தானிடம் முறையிட்டு கண்டுகொள்ளாமல் சென்றதால் அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்தனர். இதுகுறித்து பேசிய ஜே ஜே நகரில் வசிக்கும் நரிக்குறவர் மக்கள் தங்களுக்கு அடிப்படை தேவைகளைத்தான் கேட்டதாகவும் ஆனால் அதை யாரும் செய்து கொடுப்பதில்லை என்றும் குற்றச்சாட்டு வைத்தனர். மேலும் எம்ஜிஆர் இருந்திருந்தால் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்திருப்பார் என்று தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
வருஷம் வருஷம் வர்றாரு, ஓட்டு கேட்குறாரு, எதுவுமே சரி. குடிக்கிற தண்ணி கேட்குறோம், பொம்பளைங்க பாத்ரூம் போறதுக்கு வசதி கேட்குறோம், பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஒரு வசதி கேட்குறோம், இந்த ரோட்ல நாத்தம் பிடிச்ச தண்ணி ஒரு கிளியர் பண்ணணும்னு சொல்லி கேட்குறோம். சொத்து சுகம் கேட்கல, நிலம் பூமி கேட்கல, ஆடு மாடு கேட்கல. எங்க தொழில் என்ன? ஒரு ஊசி ஒரு பின்னு விற்கிறது நரிக்குற ஜாதி. எம்ஜிஆர் இருந்திருந்தா எங்களுக்கு செலவு செஞ்சிருப்பாரு. நீங்க முதலமைச்சர் ஆயிட்டீங்க, மு க ஸ்டாலின் பிள்ளைங்க முதலமைச்சர் ஆயிட்டீங்க. எங்கள் நரிக்குறவங்களுக்கு எதிர்பார்க்க கூடாதா? எங்களுக்கு ஒரு தேவை செய்யக்கூடாதா? உங்க கிட்ட என்ன மாடி கேட்டோமா, மச்ச வீடு கேட்டோமா, இல்ல வசதி கேட்டோமா? ஏதோ ஒரு பின்னு கேட்குறோம்.
ஏதோ ஒரு பாத்ரூம் பொம்பளைங்க போறதுக்கு அவஸ்தைப்படுறோம். பாத்ரூத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடுறோம். காலில் அடியா ஆம்பளை இருக்குது, டூ வீலரில் போயிடுறோம்.
பஸ் ஸ்டாண்டு போகிறோம் சார்.
நாங்கள் போட்ட நைட்டு பத்து மணிக்கு போக முடியுமா? பதினோரு மணிக்கு போக முடியுமா? நெத்த புறம்போக்கு ஒன்று சும்மா கிடக்குது. அங்கே ஒரு ஒரு பாத்ரூம் கட்டி கொடுங்க, காலில் கூட உழுந்து பார்க்குறோம். குட்டை புறம்போக்கு அது கூட காலில் விழுந்து பார்க்குறோம், மனு கொடுத்து பார்க்குறோம், அது கூட வசதி இல்லை.
கொட்டமரம் அதுவும் எடுக்கல.
குடிக்கிற தண்ணியில வெறும் சோப்பு சோப்பு கலர் பூச்சி பூச்சியா போகுது இந்த கலர். அந்த தண்ணி அந்த தண்ணி குடிச்சு பிள்ளைங்க பேதி ஆகுது, ஜுரம் ஆகுது, டெங்கு காய்ச்சல் வருது. அந்த பொம்பளைங்க வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு தர்மாஸ்திரியில ஓடுறோம், பண ஆஸ்திரியில.
தர்மாசுபத்திரி போகிறோம் அந்த டைம்ல.
இது இந்த மாதிரி மணி இந்த மாதிரி மணி கட்டி ஒரு பத்து ரூபாய்க்கு கூலி கட்டி அஞ்சு ரூபாய்க்கு கூலி கட்டி எங்க பிள்ளைங்களுக்கு வவுத்துக்கு வலி நாங்க பாக்குறோம். ஏன் கவர்மெண்ட்ல நாங்க சொத்து சுகம் கேட்கல, எங்களுக்கு நல்லது பண்ணுன்னு தான் சொல்லி கேட்குறோம். இந்த முதலமைச்சர் ஐயா எங்களுக்கு என்ன முறை செய்யறாரு நாங்க பார்க்கணும். இல்லைன்னா இந்த வருஷம் யாருக்குமே நாங்க ஓட்டு போட மாட்டோம்.
ஆ.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.